ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் குருவே சரணம். இப்பொழுது நாம் இறையடியாருக்கெல்லாம் அநேகமாக தெரிந்திருக்கும் பல விஷயங்களில் ஞாபகத்துக்கு அதை நினைவுக்கு நினைவூட்டுதல் என்று வைத்துக் கொள்ளலாம். முக்கியமாக இறையடியார்கள் தினமும் தர்ப்பணம் செய்வது, ஆலயங்களுக்கு செல்வது, அபிஷேக ஆராதனைகள், அன்னதானங்கள் இப்படி செய்வது ஒரு முறை இருந்தாலும் நித்திய தர்ப்பணத்தை நமது வாத்தியார் பலவிதமாக வலியுறுத்தி கொண்டே வருகின்றார். அதனுடைய பலன்களை இதுதான், இப்படித்தான், இதுவரைதான் என்று சொல்ல முடியாத அளவுக்கு பலன்களை தருகின்ற நித்திய தர்ப்பணம் ஒன்று. அதே போல எத்தனையோ பெருமாள் கோவில், சிவாலயம், இங்கே உள்ள ஸ்தல விருட்சம் என்று கொண்டாடி மகிழ்ந்து வருகின்ற இந்த ஸ்தல விருட்சத்திற்கும் அதே இறை பக்தியின் அதே சக்தி, அதே உணர்வு உண்டு. அந்த ஸ்தல விருட்சம் பல இடங்களிலே மனிதர்களால் நடப்பட்டு வளர்க்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வருகின்றது. இது எல்லோருக்கும் தெரியும். நந்தவனம், பூங்காக்கள் இப்படி அமைப்பது ஒரு விதம். ஆனால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக முப்பது நாற்பது தலைமுறையை கடந்து மகாலட்சுமியினுடைய லோகத்திலிருந்து சிவனுடைய ஆணைப்படி இந்த பூலோகத்திற்கு வந்த ஒரு அற்புதமான ஸ்தல விருட்சம் என்கின்ற மரமானது எந்த விதமான இடைஞ்சல் செய்யாது. அதாவது ஒரு பறிக்கும் போது கையை குத்தாது. முள்ளில்லாத விருட்சம், முள்ளில்லாத வில்வ மரம் உலகத்தில் வேறு எங்குமே கிடைக்காதது. பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்து பல கோடி மகான்கள், சித்தர்கள் வரை தரிசனம் செய்த, உதாரணமாக நாம் இந்த பூமியிலே பார்த்த மகிழ்ந்த காஞ்சி மகா பெரியவாள் தரிசனம் செய்த, ஏன் ஆதிசங்கரர் முதல் வந்து வழிபட்ட அந்த ஸ்தல விருட்சமானது காலத்தினுடைய சில சீற்றத்தால் அந்த மரமானது அந்த ஆலயத்திலே ஏதோ ஒரு காரணத்தால் தனது த வலிமையை இழந்து மரமானது தரையில் சாய்ந்தது. மனிதன் சாய்ந்தால் என்ன செய்வோம்? முடிந்த அளவுக்கு மருத்துவ உதவி, சரீர சேவை செய்வோம். ஆனால் மரம் சாய்ந்தால் யார் செய்வது? நமக்கு உதவி செய்து நாம் சுற்றி சுற்றி வந்தோமே, நமது பிரார்த்தனையெல்லாம் அங்கே நூலில் கட்டி தொட்டில் கட்டி வழிபட்டோமே, இப்படிப்பட்ட மரமானது சாய்ந்து விட்டால் ஒரு ஸ்தல விருட்சம் பல ஆயிரம் கொண்ட ஸ்தல விருட்சம் சாய்ந்தால் என்ன இதனுடைய பலன்? ஒரு பசுமாடு ஒரு ஊர்ல இறந்து போயிட்டால் அந்த கிராமத்திற்கு நல்ல சகுனம் கிடையாது. அதை கெட்ட சகுனமாக எடுத்துக்கொண்டு கொண்டு செல்வார்கள். ஒரு மயில் இறந்து விட்டால் அந்த தேசத்திற்கு ஒரு ஆபத்தை குறிக்கும். ஒரு யானையானது ஒரு இடத்திலே ஏதோ இறந்து விட்டால் அந்த ராஜ்யம் அந்த ஆளுகின்றவர்களுக்கு கெட்ட சகுனத்தை ஏற்படுத்தும். ஆனால் ஒரு பல கோடி சித்தர்கள் மகான்கள் வழிபட்ட ஸ்தல விருட்சமானது தவறிவிட்டால் ஒரு மனதிலே சிந்தனையிலே நாம் நினைக்காததை ஒன்றை சொல்லுகின்றேன் என்பதை நினைக்கக்கூடாது. எத்தனையோ மகான்களுடைய அனுக்கிரகம் நிறைந்த ஒரு மரத்தை நாம் விட்டுவிட்டால் நாம் வணங்க குருவை ஏதோ கருவேப்பிலை மாதிரி பயன்படுத்துவது போலாகிவிடும். அந்த மரமானது யார் நமக்கு உதவுவார், யார் நம்மை மீண்டும் காப்பாற்றுவார் என்கின்ற தெய்வீக பேசக்கூடிய லக்ஷ்மி லோகத்தினுடைய சக்தியான முள்ளே இல்லாத, கெட்ட சொல்லே இல்லாத இறை நம்பிக்கை கொண்ட ஆயிரம் லிங்கங்களின் நேரே பரிபாலனத்திலே சாட்சியாக இருந்த வில்வ மரமானது திருச்சி நகரிலிருந்து லால்குடி செல்லும் வழியிலே நகர் என்கின்ற ஒரு அற்புதமான சிவாலயம், அதுல்ய சுந்தரி சக்தி வாய்ந்த அம்பாள். இங்க இந்த நகரீஸ்வரர் இருக்காரே, மிக மிக சக்தி வாய்ந்தவர். இந்த இடத்தில்தான் எத்தனையோ பேர் தரிசனம் செய்து வழிபட்டு வந்தவர்கள் இப்பொழுது காலத்தினுடைய அவசரத்தில் சில பேர் மறந்து விட்டார்கள், விட்டு விட்டார்கள். இப்படி பரிபாலனம் செய்யாமல் அப்பேற்பட்ட மரத்தை நாம் உண்டாக்க நாம் ஆயிரம் வருஷம் காத்திருக்க முடியுமா? நமக்கு ஆயுள் இருக்குமா? நமது தலைமுறைகள் செய்யுமா என்பது அவரவர்களுக்கே தெரியும். ஆகையினால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த மரமானது இப்பொழுது கீழே சாய்ந்த மரமானது சர்க்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராமசித்தருடைய அருட்கடா கடாட்சத்தால் அது மீண்டும் நிறுத்தி புனர் உதாரணம் செய்யப்பட்டு குறைந்தது ஒரு பத்து நாள் ஆகியிருக்கிறது. நாம் என்னையா செய்ய வேண்டும்? நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம். காய்ந்த பசுஞ்சாணி, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், ஈர பசுஞ்சாணி கிடையாது. நன்றாக காய்ந்து போன பசுஞ்சாணி, உலர்ந்து போன பசுஞ்சாணியை நன்றாக உடைத்து மாவு போல ஆக்கி ஆட்டுப்புழுக்கை, பசுஞ்சாணி, தழை உரங்கள், மக்கி போன தழை உரங்கள் அது காய்ந்து இருக்க வேண்டும். ஏனென்றால் ஈரமாக போடும்போது அதிலே புழுக்கள் உற்பத்தி ஆகிவிடும். ஆகையினால் அப்படிப்பட்ட அந்த ஆலயத்தில் ஒருத்தர் இருக்கின்றார், பெயர் கலியமூர்த்தியோ கலிய பெருமாளோ. மிக மிக ஆன்மீக சக்தி, ஆன்மீகத்தை பற்றி தெரிந்தவர், எளிமையாக இருப்பார். அவரிடம் கொடுத்து நீங்கள் அவரிடமே கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் காயத்ரி மந்திரத்தை சொல்லி தினமும் சற்று உயிர் நீர் சொல்லுவோம்ல, உயிர் போகும்போது கொஞ்சோண்டு ஜலம் விடுங்கணும், அது ஊற்றுவதும். பஞ்சகவ்யம் என்பது தாவரங்களுக்கு என்பது தனியாக தயாரிக்க ஒரு அற்புதமான இடங்கள்லாம் இருக்கின்றது. தக்க மனிதர்களை கேட்டு அந்த பஞ்சகவ்யத்தை வாங்கி கொடுப்பதும், தினமும் பஞ்சகவ்யத்தை நாம் எப்படி சாப்பிட்டால் உடல் ஆரோக்கியமாக இருக்குமோ அந்த பஞ்சகவ்யத்தையும் அந்த கோயில் அந்த மரத்தை பராமரிப்பவரிடம் சம்ரட்சணம் செய்பவருக்கு கொடுத்து நீங்கள் பிரதட்சணம் செய்து இந்த மரமானது துளிர்விட்டு வர வேண்டும். சமுதாயத்திலே ஓங்கி வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்ற அதர்மம், பஞ்சம், அடி தடி, சண்டை, பயம், பீதி, துர்மரணம் இப்படியெல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றதே, அது நிற்க வேண்டும். அப்படி சமுதாயத்திலேயே நின்று போனால் நமக்கும் அது பொருந்தும் அல்லவா? ஆகையினால சமுதாய கடமையாக ஒரு இறைவனுக்கு நாம் செய்கின்ற எத்தனையோ அபிஷேக ஆராதனைகள், அன்னதானங்கள், இவை எந்த அளவுக்கு உயர்வோ, ஆனால் ஒரு ஸ்தல விருட்சம் மகாலட்சுமி லோகத்திலிருந்து சிவனுக்கும் அந்த வில்வத்தால் அர்ச்சனை செய்யலாம், மகாலட்சுமியையும் பூஜை செய்யலாம். அப்படி பூஜித்த ஒரு மரமானது இப்பொழுது தரையில் சாய்ந்து அது மீண்டும் நிமிர்ந்து இருக்கின்றது. அதனுடைய மீண்டும் அது துளிர் விடுவதற்கான பட்ட மரம் துளிர்க்கும் என்கின்ற அங்கம் பூம்பாவையினுடைய மந்திரங்களை ஓதியும் அந்த வில்வ மரத்தை ஆனால் ஆலயத்தில் உள்ளவர்களுடைய முழு அனுமதியை பெற்று கும்பாபிஷேகங்களில் யாகசாலையிலே என்ன செய்வார்கள்? தர்பையினால் பெரிய கயிறு செய்வார்கள். அந்த கயிறை கொண்டு போய் எந்த ஆலயத்திலே கும்பாபிஷேகம் சுவாமிக்கு நடக்கின்றதோ அந்த யாகசாலையிலிருந்து அந்த மூர்த்திக்கு அந்த தர்பை கயிறை எடுத்து கொண்டு போய் அப்படியே சுற்றி விடுவார்கள். என்ன இதனுடைய சொல்லுவார்கள்? பிம்பத்திலிருந்து கும்பத்திற்கு, கும்பத்திலிருந்து பிம்பத்திற்கு என்று சொல்வார்கள். இப்படி கலா ஆகர்ஷணம், இங்கே உள்ள ஆகர்ஷண சக்தியை யாகசாலையினுடைய சக்தியை கொண்டு போய் அந்த இறைமூர்த்திக்கு அளிப்பதே இதனுடைய தாற்பயம். அப்படி கும்பாபிஷேகம் செய்து விடப்பட்ட அந்த தர்பை கயிறை நிறைய எடுத்துங்க, நாற்பது அடி ஐம்பது அடி இதை எடுத்து நல்ல புனிதமான கை கால்களை சுத்தம் செய்து கொண்டு மருதாணியிட்ட கரங்களால் இந்த மரத்தை சுட்டு மூன்று ஏழு சுத்து சுத்தி மீண்டும் அது வரும் வரை அடியார்கள் சுற்றி அமர்ந்து வெயில் இல்லாத நேரத்திலே, சாந்தமான நேரத்திலே தரையில் ஒரு தர்பை பாய் இல்லை வேஷ்டி துண்டை போட்டுக்கொண்டு காயத்ரி மந்திரத்தை மனமுருக யார் ஓதினாலும் வாழ்க்கையிலே எத்தனையோ குடும்பத்திலே பகைகள், பிரிவு, பிணப்பு, டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், கை கால்களில் ஏதோ ஒரு ஊனம் இப்படி ஏற்பட்டு ஏதோ ஒரு வியாதி எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை. செல்வம் வந்து விட்டால் என்ன வரும் தெரியுங்களா? மங்காத புகழ் வரும் என்று நினைக்க வேண்டாம். பிரச்சனை அன்றிலிருந்து ஸ்டார்ட் ஆயிடும், ஆரம்பமாகிவிடும். செல்வம் வந்தால் நம்மை பாட்டி படைத்து எடுத்து விடும், மாயையை வீசிவிடும். செல்வ செருக்கு என்று சொல்வார்கள். அரசர்கள் ஆண்ட விதம் ஒரு விதம், மன்னர்கள் ஆண்ட விதம் ஒரு விதம், மனிதர்கள் ஆளும் விதம் ஒரு விதம். கையிலே காசு இருந்தால் அதை பழைய காலத்தில் முன்னோர்கள் வயதானவர்கள் எண்ணி வரவை வைத்து தேவையான நல்ல செலவுகளை மட்டும் செய்வார்கள். இப்பொழுது வருகின்ற வருமானமானது அடுத்த நிமிடம் கண்மண் தெரியாமல், தலைகால் தெரியாமல், கண்டதையும் நாள் நட்சத்திரம் கரிநாள் ராகுகாலம் யமகண்டம் பிரபலாஷ்டகம் எதையும் பார்க்காமல் வாங்கிவிட்டு இந்த பொருள் நம்ம கையை விட்டு விட்டு போனா போருண்டா, அப்பா நாராயணா எனக்கு பிரச்சனை போனா தீந்தா போருண்டான்னு இப்ப எத்தனையோ பேர் எங்களிடம் வருகின்றார்கள். என்ன செய்ய முடியும்? ஆசைப்பட்டீர்கள், கொஞ்சம் அவஸ்தைப்பட்டு பார்த்தால் தானே தெரியும். ஆயினால் இறைவனிடம் அவனுக்கு படைத்தவனுக்கு தெரியாதா நமக்கு என்னத்தை கொடுக்கணும், எவ்வளவு கொடுக்கணும், எவ்வளவு எடுக்கணும்னு. ஆயினால் நடந்தது நடந்து போச்சு. இப்பொழுது அடியார்கள் இதை பல பேருக்கு சொல்லி நகர் சிவாலயத்தை இப்பொழுதே வலம் வந்து சகசுரலிங்கேஸ்வரரை நமச்சிவாயா என்கின்ற ஐந்து எழுத்து பஞ்சாட்சரத்தை ஓதி வலம் வந்து புனிதமான நீரை காயத்ரி மந்திரம் சொல்லி தெளிக்க வேண்டும். தேவையற்ற அதிகப்படியான நீரை ஊற்றக்கூடாது. ஏனென்றால் அதை குழந்தை போல வளர்க்கின்றார்கள். குழந்தைக்கு என்ன ஆகாரம் எப்படி கொடுக்க வேண்டும்? ஒரு நமக்கு பெரிய உடம்பா இருக்கும், மருத்துவர் ஊசி எவ்வளவு போடுறார்? ஒரு மில்லி, ஒரு எம்எல், டூ எம்எல். அது போல கொஞ்சம் கொஞ்சமாக ஊட்டுவதற்கு பஞ்சகவ்யம். இப்படி பசுஞ்சாணம் என்பதை போட்ட சாணியை எடுத்துக்கொண்டு கொடுக்கக்கூடாது. நன்றாக காய வைத்து தூள் செய்து ஆட்டுப்புழுக்கை, காய்ந்த ஆட்டுப்புழுக்கை, மக்கிய ஆடாதொடை தழை, மக்கிய வேப்பந்தழை இவைகளால் செய்யப்பட்ட இயற்கை மண்புழு உரம், அதாவது விவசாய ஆராய்ச்சி மையங்களிலே கிடைக்கும். அவர்களிடம் கேட்டு வாங்கி அந்த கோயில் நிர்வாகத்தில் உள்ளவர்களிடம் ஒப்படைத்து நீங்களும் அதில் பங்கு கொண்டு பல பேருக்கு இது சொல்லும் பொழுது உங்களுக்கு நல்ல காலம் வந்துவிட்டது என்று நீங்கள். குறிப்பாக மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும் பாடு, பெரும் சோதனை, கஷ்டங்களை இப்பொழுது தற்காலிக கிரக நிலையை வைத்து சொல்ல முடியும். மேலும் ஜென்மத்தில் சனி இருக்கின்ற மீன ராசிக்காரர்கள், மேஷ ராசிக்காரர்கள், இப்போது சனி மகாதசை நடப்பவர்கள், ஏழரை ஆண்டு தங்கு சனி, பொங்கு சனி, மங்கு சனி, மரணச்சனி ஏழு இப்படி எட்டு பதினேழு இருபத்தி ஆறு என்கின்ற சனி கிழமையில் பிறந்தவர்களுக்கெல்லாம், சனி எண்ணில் பிறந்தவர்களுக்கெல்லாம் சோதனைகள் வரலாமே. ஏன் பாக்கி மட்டும் எல்லாரும் சௌக்கியமா இருக்காரா என்றால் கிடையாது. இப்படி தீதும் நன்றும் பிறர் தர வாராது என்று சொல்லும் நிலைக்கு நமது சிரமங்கள் இல்லை, எனக்கு ஒரு பிரச்சனை இல்லையா? அந்த பிரச்சனை இல்லாமல் கடைசி வரையும் இருப்பதற்கு நகர் சிவாலயத்திற்கு போங்க. வீடு அமையாதவர்களுக்கு நல்ல வீடு அமையும். அமைகின்ற வீட்டில் திருஷ்டிகள், கண் திருஷ்டிகள், பொறாமைகள் தாக்காமல் இருக்கும். ஆகினால் நகர் சிவாலயத்தில் யார் ஒருவர் வில்வ மரத்திற்கான தேவையான ஆன்மீக சாத்வீக உதவிகளையும் உணவுகளையும் அந்த மரத்தை காவந்து செய்தால் தலைமுறை ஏழேழு தலைமுறைகளை காத்து அருளும் என்பது சத்குரு ஸ்ரீ ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் பல ஆண்டுகளுக்கு முன்பாக நமது புனிதமான ஆன்மீக அகஸ்திய விஜயத்தில் குறித்து உள்ளதையும் உங்களுக்கு இத்துடன் சேர்த்து இணைக்கின்றோம். ஏதோ ஒரு பொழுது போகவில்லையே கதை அடிக்கின்றானோ என்று நினைக்க வேண்டாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாலா அருணாச்சலா.